Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும். ஆமீன். நம்ம ஜெபம் பண்ணும்போது சில க- ஜெபத்துக்கு உடனே பதில் கிடைக்கும், சில ஜெபத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், சோர்ந்து போயிடுறோம். கர்த்தாவே, என் கர்த்தர் ஜெபத்தை கேட்கறது இல்ல, என் ஜெபம் நான் ஜெபம் பண்ணி வேஸ்ட்னு சொல்லி ஜெபம் பண்றதையே விட்டுறோம். ஆனா வசனம் என்ன சொல்லுதுன்னா, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். வேதத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. வே ஒரு பட்டணத்துல ஒரு நியாயாதிபதி இருந்தானா, அவன் தேவனுக்கு பயப்படாம இருந்தானா. ஆனா அவகிட்ட ஒரு விதவை வந்து தனக்கு ஒரு வித வழக்கு இருக்குது, நியாயம் தீர்க்கும்படி கேட்கும்போது அவன் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. ஆனா திருப்பி திருப்பி அவளை தொ- அவனை தொந்தரவு பண்ணும்போது அவன் வந்து இவன் இந்த பொண்ணு வந்து ரொம்ப நாள் அவனை தொந்தரவு பண்ணிட்டே இருக்காளேன்னு சொல்லி அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி நியாயம் தீர்க்கிறதுக்காக மனசு நினைக்கிறானா. உலகத்துல அநீதியாக வாழ்ந்து கொண்டிருக்க கர்த்தருக்கு பயப்படாத மனுஷனே வந்து தொ- தொ- தொடர்ந்து தொந்தரவு பண்ணும்போது அந்த விஷயத்துல அவனுக்கு நியாயம் தீர்க்க இறங்கும்போது கர்த்தர் உங்களுக்கு இறங்காம இருப்பாருங்க. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது எவையில பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளணும்னு விசுவாசிங்கள், அப்போது அவைகளுக்கு உண்டாகும் சொல்லிருக்காரு இல்லையா? விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நிச்சயமா செய்வாருங்க. என் என் நாமத்துல கேட்க ஜெப என் நாமத்துல எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லிருக்காருங்க. குடும்ப ஜெப குடும்பமா சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. இன்னைக்கு அநேக வீட்டுல ஜெ- குடும்ப ஜெபமே இல்ல. சோர்ந்து போகாமல் குடும்பத்தோடு சேர்ந்து கை கோர்த்து ஜெபம் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜெபத்தை பண்ணுங்க, உபாசனம் ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தை மட்டும் விட்டுறாதுங்க. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம், ஜெயமோ காற்றா வரும். நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஒரு சில நேரத்துல உடனே பதில் கிடைக்கும், சில லேட்டா கிடைக்கும். ஆனா கர்த்தர் நிச்சயமா செய்வாருங்க. தானியேல் பாத்தீங்கன்னா ஜெபம் பண்ணும்போதே கர்த்தர் வா- வானத்துல இருந்து அவருக்கு உத்தரவு புறப்பட்டது. ஆனா வானபடி சுற்றி சுற்றி பொல்லாத ஆவி என்ன பண்ணாங்களாம், இருபத்தோரு நாள் அந்த பதில தடை பண்ணி வச்சிருந்தாங்களாம். ஆனா ஜெபிக்க விடவே இல்லை, ஜெபிக்க விடவே இல்லைங்க. தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தா அந்த பதில் அவனுக்கு வந்து கிடைச்சிச்சு. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாம ஜெபம் பண்ணுங்க, சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க ஜெபத்துக்கு பதிலளித்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.